Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி தமிழக மகளிரின் சிறப்புகளில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றி பார்க்கலாம். இவங்க பிறப்பு எங்கன்னா முப்பது ஜூலை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரலும் தமிழக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி இவங்க தான். இவங்க வந்து இந்திய பெண்கள் சங்கத்தோட தலைவராக இருந்தது மட்டும் இல்லாமல் இந்திய பெண்கள் சங்கம் பாரிஸ் மாநாட்டுக்கு இவங்க தான் பொறுப்பேற்று நடத்துனாங்க. அது எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவ்வை இல்லம் தொடங்கினாங்க அடையாறில். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. இதுக்கு அடிக்கல் நாட்டினவங்க யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இந்த புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கப்பட்டது. அடுத்தது இவங்க தேவதாசு ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் இதெல்லாம் நிறைவேற காரணமாக இருந்தவங்க முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு பத்மபூஷன் வழங்கப்பட்டது. இவ்வளோ தான் முத்துலட்சுமி ரெட்டி பற்றி. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.